அனைவருக்கும் ஆனந்தமான இறைவணக்கம். ஆனந்தம் மலரட்டும், ஆனந்த ஒளி பரவட்டும். ஆன்மீக சிவ சொந்தங்களே, உங்கள் குடும்பத்தில் இருக்கக்கூடிய அத்துணை பேரின் தோஷங்களும் உங்கள் குடும்பத்தை ஆட்டி படைத்து கொண்டிருக்கின்ற தோஷங்களும் விலகி ஓடுவதற்கு இந்த பிப்ரவரி மாதத்தில் மந்திர சூட்சமம் ஒவ்வொரு மாதமும் நாம் வழிகாட்டி கொண்டிருக்கின்றோம். இந்த மாதம் சற்று 2 நாட்கள் தாமதமாகிவிட்டது வேலை பளுவின் காரணமாக. ஆடியோவை முழுமையாக கேட்டு செயல்படுத்துங்கள், நல்லதே நடக்கும். ஒரு அருமையான தகவல், பிப்ரவரி 9ஆம் தேதி ஒரு அற்புதமான நாள். நாம் அத்துணை பேரும் நமது முன்னோர்களுக்கு செய்ய வேண்டிய கடமையை சரியாக செய்ய வேண்டிய அருமையான தை அமாவாசை நாள். இந்த வருடம் தை அமாவாசையை முன்னிட்டு நாம் அதர்வன ஆத்மசாந்தி பூஜைக்கு மயானக்கரையில் ஏற்பாடு செஞ்சிருக்கோம். இறந்த முன்னோர்களுக்காக இந்த ஆத்மசாந்தி பூஜை பண்ணலாம், அல்லது சக காலத்தில் வாழ்ந்து மரணத்தை தழுவியவர்களுக்காக துர்மரணம், விபத்தினால் மரணம் அல்லது வியாதியால் மரணம், இயற்கை மரணம், இப்படி எந்த விதமான மரணமாக இருந்தாலும் சரி, அந்த மரணத்தால் உயிர் தரித்த ஆத்மாக்களுக்கு சாந்தி செய்யும் ஆத்மசாந்தி பூஜைக்கு பதிவுகள் நடந்து கொண்டிருக்கின்றது. பிப்ரவரி 8ஆம் தேதி நள்ளிரவு 12 மணிக்குள் இதற்கு நீங்கள் பதிவு செய்து கொள்ளுங்கள். பிப்ரவரி 9 தை அமாவாசை இந்த ஆத்மசாந்தி பூஜை நடைபெறுகின்றது. விவரம் தெரிந்து கொள்ள என்னுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்கள். 2024ஆம் வருடம் பிப்ரவரி மாதத்தில் 29ஆம் தேதிக்குள், பிப்ரவரி மாதத்தில் 29 நாட்கள் வருது. இந்த 29 நாட்கள்ல தினமும் நீங்க எத்தனை முறை அதை நீங்க பிரிச்சு சொன்னாலும் சரி, மொத்தத்தில் நான் சொல்லும் மந்திரத்தை 5555 முறை சொல்ல வேண்டும். முழு பக்தியோடு முழு சரணாகதியோடு சொல்லணும். இந்த மந்திரத்தை ராகு காலம் யமகண்டம் நேரத்தை தவிர மற்ற நேரத்தை சொல்லலாம். மந்திரம் சொல்ல வேண்டிய திசை வடக்கு திசை பார்த்து அமர்ந்து சொல்லணும். வண்டி வாகனங்களை போயிட்டு சொல்லக்கூடாது. இந்த மந்திரத்தை சொன்னால், இந்த பிப்ரவரி மாதத்தில் சொன்னால் எல்லா தோஷங்களும் விலகி ஓடும். அது என்ன மந்திரம் என்று சொன்னால், ஓம் மகா சாஸ்திரே நமக, ஓம் மகா சாஸ்திரே நமக, ஓம் மகா சாஸ்திரே நமக. இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் அந்த மந்திரம் டைப் செய்து தரப்பட்டுள்ளது. இந்த மந்திரத்தை 5555 முறை சொல்ல முயற்சி செய்யுங்கள். நீங்கள் மந்திரம் சொல்ல சொல்லவே அற்புதம் நிச்சயமாக நடக்கும். நம்பிக்கையோடு செய்யுங்கள். இந்த சேனலை இதுவரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மாசி மகா சிவராத்திரி மார்ச் 8ஆம் தேதி அன்று இரவு முழுவதும் நீங்கள் வீட்டில் எவ்வாறு எளிமையாக பூஜை செய்ய வேண்டும் மற்றும் 11 சிவ மகா மந்திர உபாசனை பெற வேண்டும் என்பதற்காக மாசி மகா சிவராத்திரி வாட்ஸ்அப் குழுவுக்கு பதிவுகள் நடந்து கொண்டிருக்கின்றது. விளக்கம் தேவையெனில் வாட்ஸ்அப்பில் தொடர்பு கொள்ளவும். மீண்டும் அடுத்த ஒரு ஆன்மீகத்தோடு சந்திக்கிறேன். ஆனந்தம் மலரட்டும், ஆனந்த ஒளி பரவட்டும்.